திரு ஸ்டாலின் நேற்றைய தினம் பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விடுகின்ற விதமாக சேலஞ்சு பண்ணார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து சுமார் ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற இருக்கின்றது. நாலே முக்கால் ஆண்டு ஆகிவிட்டது. என்ன ஒரு மூணு மாதம் தான் இருக்குது, மூணு அமாவாசை தான் இருக்குது. திமுக ஆட்சி அகற்றப்படுவதற்கு. அன்றைய தினம் ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்டார், ஏன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் போது கொடுக்கறீங்க, ஐயாயிரம் ரூபாய் கொடுன்னு சொன்னாங்க. இப்போ கடந்த முறை தைப்பொங்கல் என்று ஒரு ரூபாய் கூட இன்னைக்கு இந்த அரசு குடும்ப அட்டைக்கு வழங்கல. மக்களுடைய எண்ணங்களை புரிந்து மகிழ்ச்சி அடைகின்ற விதமாக குடும்ப அட்டைக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க தைப்பொங்கல் என்று. வெக்கமான சூடு சுரணை இல்லாம அதிமுக தொண்டை நிர்வாகி இரவுகள் வாராம அவர்களுக்கு எம்எல்ஏ ஆவதற்கு உழைத்தார்கள். அதன் மூலமாக அம்மா அமைச்சர் என்ற அடையாளத்தை கொடுத்தார். அந்த அடையாளத்தை வைத்துக் கொண்டு துரோகத்தின் வடிவமாக இருந்து திமுகவை தஞ்சமடைந்து பெற்றுக் கொண்டிருக்கின்ற திரு ரகுபதி அவர்களே, நாவடக்கம் தேவை. அதே போல மீனவர்களுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிக்கிறோம். இன்றைக்கு மீன்பிடி தடை காலத்துல ரெண்டாயிரம் ரூபாய் நிவாரண தொகையிலிருந்து அண்ணா திமுக ஆட்சியில் ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தோம். ஆட்சியிலையும் உயர்த்திருக்கிறாங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த மீனவர்களுக்கு மீன்பிடி தடை காலத்தில் வழங்கப்படுகின்ற அந்த நிதி உயர்த்தி வழங்கப்படும் மீனவர்களுக்கு. மக்களை, தமிழகத்தை.